முதல் திருமணம் வந்து ஆலம்படிங்கில் பண்ணேன் சார்.
ஆ
பண்ணி வந்து அதில் ஒரு வருஷமாக ரெண்டு வருஷமாக இருந்தாங்க. அப்புறம் எங்கள் அப்பா மட்டும் போயிட்டாங்க.
ஆ
போனதுக்கப்புறம் ரெண்டாவது திருமணம் வந்து அத்தை மக தான் அது. தாலி கட்டிட்டு கல்யாணம் பண்ணி தான் வந்தேன். அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு வயசில் ஒரு பொன் குழந்தை இருந்தது.
பேர்
இந்த பொன் குழந்தைக்கு அப்புறம் தான் நான் அந்த பிள்ளைய ஈத்துட்டு வந்து கல்யாணம் பண்ணேன். இது எங்கள் அத்தை சம்மந்தோடு தான் கல்யாணம் பண்ணேன். அவங்க அம்மா அவங்க அப்பா செத்ததுக்கு அப்புறம் தான் இவன் இந்த தொழிலுக்கு போகிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். ஒரு நைட்டுக்கு நான் ஐயாயிரரூவா சம்பாதிக்கிறேன்டா அப்படிலாம் பேசுகிறேன்.
சரி. அதுக்கப்புறம் வந்து அவங்க யாரோட சேர்ந்துட்டு என்ன என்ன மாதிரி தொல்லை கொடுக்குறாங்க அது சொல்லுங்க.
செந்தில்குமாரோட சேர்ந்துக்கிட்டு தப்பு தப்பாக வீடியோ அனுப்புறது, தப்பு தப்பாக ஃபோட்டோஸ் அனுப்புறது. என் பொண்ணுக்கு எனக்கும்.
பொண்ணுக்கு தனியாக மொபைல் இருக்கா?
பொண்ணுக்கு தனியாக மொபைல் இருந்தது சார்,
இருந்ததா?
இப்போ எவ்வளோ வருஷமா அந்த இந்த மாதிரி பிரச்சனை லேடிக்கு?
இருந்தது. அந்த லேடி வந்து ஒன்றரை வருஷமாக அனுப்பிட்டு இருக்கிறாங்க.
ஆ அதுக்காக என்ன என்ன கே என்ன சொல்ல வரீங்க? போலீஸ் என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றீங்க? இப்போ உங்களுக்கு என்ன மாதிரி இது வேணும், நீதி வேணும்? அந்த அவங்க அந்த தொல்லை பண்ணக்கூடாதா, இல்லை பொண்ணை கேட்கக்கூடாதா, என்ன சொல்லுங்க?
தொல்லை பண்ணோட இல்லை, இதேமாரி வந்து யாரும் அந்த தொழிலை பண்ணக்கூடாது.
ஆ
அடுத்தவங்க குடும்பம் எத்தனை பேர்த்து குடும்பத்தில் வீணாகுது. அதுக்கு தான் சார் அந்த
இப்போ அந்த
என் பொ என் பொண்டாட்டி வந்து ஆன்லைனில் விபச்சாரம் பண்ணுறா. அவளே சொல்லிட்டா. இவனும் என்கிட்ட சொல்லிருக்கிறான், கேஷ் புல் பண்ணாங்களா நானூறுரூவா உனக்கு, ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா சம்பளமா, இந்த பொண்ணை லாட்ஜ் லாட்ஜாக ஈத்துட்டு போய் விட்ற வேலைன்னு அவனே சொல்லிருக்கான் என்கிட்ட. அது ரெக்கார்டே என்கிட்ட வச்சுருந்தேன் நான்.
இதனால இவங்க கூட இருந்து பிரிஞ்சு நீங்க போயிட்டீங்களா?
ஆமாம் சார், இதனால தான் பிரிஞ்சு போயிட்டோம். பிரிஞ்சு போய் வீடு கட்ட போனோம் ஊருக்கு. அதுக்கப்புறம் தான் அவங்க இந்த தொழிலில் இறங்கிட்டாங்க.
உங்க பொண்ணு என்ன பண்றாங்க அது சொல்லுங்க.
என் பொண்ணுக்கு தப்பு தப்பாக வீடு அனுப்புறது, தப்பு தப்பாக பேசுகிறது, ஃபோனில் அசிங்கமாலாம் கேட்டிருக்கான். வெடிச்சிருச்சா பொண்ணு, வயசுக்கு வந்துருச்சாலாம் கேட்டிருக்கான். நான் தான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுவேன், அதுக்கப்புறம் யார் வேணாலும் யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்லாம் பேசியிருக்கான் அவன்.
யார் சொல்றது?
செந்தில்குமார் சொல்லியிருக்கான் சார்.
குழந்தைகிட்ட பேசியிருக்காரு அவர்? குழந்தைகிட்ட குழந்தைகிட்ட அந்த மாதிரி வல்கரா பேசியிருக்காரா?
ஆ பேசியிருக்கார் பேசியிருக்காரு சார் அவர்.
இப்போ புகார் கொடுத்தீங்களே, என்ன சொல்லியிருக்காங்க?
அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க சார்.
இப்போ வந்து டோட்டலாகவே ரெண்டு பேர் மேலேயும் நடவடிக்கை கேட்டிருக்கீங்களா?
ஆமாம் சார், ரெண்டு பேர் ரெண்டு பேர்த்து மேலே நடவடிக்கை எடுக்கணும் சார்.
சொல்லுங்க.
தெளிவா சொல்லுப்பா.
என் பொண்ணுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கக்கூடாது.
எந்த தொந்தரவும் கொடுக்கக்கூடாது தான்.
எல்லாம் அவரே சொல்றாரு. நீங்க
சொல்லுங்க சார்.
இப்போலாம் இந்த ஸ்டேஷனில் வந்து சார் ஃபோன் படித்தாங்க எனக்கு. ஃபோன் அடிச்சுட்டு நான் எங்கடா இருக்கேன்னு கேட்டாங்க என்ன.
யார் கேட்டது?
நான் செந்தில்குமார். அதே மாதிரி ஸ்டேஷனில் தான் முன்னாடி நிற்கிறேன்னு. யாருக்கா லைன் போட்டான் ஆள். லைன் போட்டு அப்புறமா ஃபோன் பேசலை, கட் பண்ணிட்டோம்.
சரி, அவங்க பேசுறதுக்கான எவிடன்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்களா?
வச்சுருக்கேன் சார் நான்.
என்னென்ன எவிடன்ஸ் இருக்கு?
யாரெல்லாம் வச்சு பிசினஸ் பண்றாரு?
அவன் இப்போ பொண்ணுங்க வந்து மொத்தம் அஞ்சு பேர் சார்.
ஆ
அஞ்சு பேர்த்து பொண்ணு போட்டாவே என்கிட்ட இருக்குது. அவங்க பேரும் எனக்கு தெரியும். என்கிட்ட ஆல்ரெடி ஃபஸ்ட்லேயே அவங்க சொல்லிட்டாங்க பேர்லாம். ஒரு பேர் ஒரு பேர் வந்து தனம், ஒருத்தங்க பேர் வந்து ரேவதி, மஞ்சு, ஜெயா. என் பொண்டாட்டி பேர் வந்து பிரியா செல்வி.
அவங்களாம் யார் என்ன பண்றாங்க?
ம மகேஸ்வரிங்கிறவங்க பேர் வந்து பிரியசிலின்னு வச்சுருக்காங்க அவங்க. ச இவங்கெல்லாம் வந்து ஆன்லைனில் விபச்சாரம் பண்ணுறாங்க.
யார் யார் அவங்க என்ன பண்றாங்க? அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
அவங்க அவனே சொல்லிருக்கான் சார் என்கிட்ட.
அதான் எவிடன்ஸ் எல்லாம் இருக்குங்களா உங்களுக்கு?
என்கிட்ட அவேர்னஸ்லாம் இருக்குது. அவனே என்கிட்ட சொல்லிருக்கிறான். அவனே என்கிட்ட சொல்லி என்கிட்ட பேசியிருக்கான். அதில்
சரி, இது குறித்து நீங்கள் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
இப்போ குறிப்பா வந்து உங்க உங்க மொபைலுக்கு வந்து அந்தரங்க படத்தை அனுப்புறாங்களா, அதை சொல்லுங்க.
நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டு கொடுத்துருக்கேன் சார். ஆமாம் சார், என் மொபைலுக்கு வந்து தப்பு தப்பாக போட்டாக்கள், தப்பு தப்பாக படங்கள், இவங்க அன்னன்னைக்கு என்னென்ன நடக்குதோ அதை அப்படியே எனக்கு அமுச்சு அமுச்சு விட்றான்.
அதனால உங்க மன உளைச்சல் எப்படி?
மன வளர்ச்சி உடஞ்சல இருந்தால் சார் நான் இப்போ வந்தேன், க ஸ்டேஷனுக்கு வந்தேன். ஏற்கனவே ரெண்டு டிப் வந்தேன். அது ஒன்றும் எடுக்கல, நடவடிக்கை எடுக்கலை சார்.
ந- நடவடிக்கை எடுத்தாங்களா அந்த ஏன், எதனால
அதில் எதனாலும் தெரில. நான் வந்து போய் கொடுக்கும் போதெல்லாம் போய் பார்த்துக்கலாம், நீ தொழுதூரில் போய் கம்ப்ளைண்ட் கொடு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் நான் இது ஆ தெரியும், எனக்கு
அலக்கழிச்சாங்களா உங்களை?
இப்போ இப்போ கமிஷனர் ஆஃபீஸர் என்ன சொன்னாங்க?
அமுச்சு அமுச்சு விட்றேன். கமிஷனர் ஆஃபீஸில் ஒன்றும் சொல்லலை. அவங்க அவங்க எடுக்கிறேன்ட்டாங்க.
உங்க பேரு?
என் பேர் சிவசங்கர்,
இப்போ உங்களை பிரிஞ்சு போன மனைவி பேரு?
மகேஸ்வரி,
அந்த அந்த ஆள் பேரு?
செந்தில்குமார்.
அவரு அவருக்கு ஏற்கனவே ஒரு மனைவி இருக்கா?
அவங்க ஆமாம், அவருக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்கிறான்.
குழந்தைங்க இருக்கா? ஆ,
அவங்க இங்கே தான் இருக்காங்க.
அவங்க பொண்டாட்டி வீட்டில் தான் இருக்குது, வீட்டில் தான் இருக்குது.
அவங்க பொண்டாட்டி வீட்டில் தான் இருக்காங்க. போதும்.
ஓகேம்மா.
ஸோ இவருடைய பெயர் வந்து சிவசங்கர், இவரோட மனைவி வந்து மகேஸ்வரி. இவங்க ரெண்டு பேரும் கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற திட்டக்குடி என்கிற பகுதியை சேர்ந்தவங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி திருமணம் பண்ணிட்டு இங்கே மேடவாக்கத்தில் வந்து குடியேறி இருக்காங்க தன்னோட குழந்தையோட. பட் கட லாஸ்ட்டு ஒன்றரை வருஷமாக இவரை விட்டுட்டு அந்த மகேஸ்வரின்றவங்க செந்தில்குமார்ன்றவரோட ஓடி போயிட்டாங்க. ஓடி போனது மட்டும் பிரச்சனை இல்லை, ஓடி போனதுக்கப்புறம் இவரை வந்து தொந்தரவு பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற நியூடாக இருக்கிற பிக்சர்ஸ் எல்லாம் இவருக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுறது, ப்ளஸ் கால் பண்ணி மிரட்டுறது, குழந்தைய கேட்டு மிரட்டிட்டு இருந்திருக்காங்க. குழந்தைய கேட்கறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொழிலில் ஈடுபடுத்துறதுக்காக தான் இதை பண்ணிட்டு இருக்காங்க. அவர் செந்தில்குமார்ன்றவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, இந்த ஆன்லைனில் இந்த பெண்களை வந்து பாலியல் தொழிலில் வந்து வீடியோ கால் மூலயமா அதை வச்சு சம்பாரிச்சிட்டு இந்த இல்லத்தரசிகள், அப்புறம் இந்த விடோஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அப்புறம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, இவங்க எல்லாருமே இதில் கொண்டு வந்து இந்த மகேஸ்வரியும் செந்தில்குமாரும் சேர்ந்துமே இந்த தொழிலை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கான ரெக்கார்ட்ஸு, எவிடன்ஸு எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. ப்ளஸ் இந்த குழந்தைய வர வைக்கிறதுக்காக அவங்க வந்து தொடர்ந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்காங்க. இவர் வீட்லேயும் வந்து இவர் இருக்கும்போது குழந்தைய கொடுக்க சொல்லி வற்புறுத்துறது, ப்ளஸ் வந்து கொன்னுடுவேன் குழந்தைய கொடுக்கலனா அப்படின்ற மாதிரி மிரட்டிட்டு அந்த மாதிரியும் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு வந்து வயசு வந்து பன்னெண்டு வயசு தான் ஆகுது, ஸ்கூல் படிச்சிட்டு இருக்கா. அவள் அவள் பார்வையில் படுற மாதிரியான இந்த மாதிரியான படங்கள், இந்த போனோகிராஃபி பிக்சர்ஸு, ப்ளஸ் அவங்களே நியூடாக இருக்கிற தன்னோட அம்மா நியூடாக இருக்கிற பிக்சர்ஸே தன்னோட குழந்தைக்கு வந்து அனுப்பிட்டு இருக்காங்க. ஸோ அது சம்மந்தமான கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக நாங்கள் வந்து பள்ளிக்கரணை ஸ்டேஷனில் கொடுத்துருக்கோம். மேலும் அது மேலும் சீக்கிரம் நடவடிக்கை எடுக்கணுன்றதுக்காக எங்கள் கமிஷனர் ஆஃபீஸில் வந்து இங்கேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.
உங்க பேர் மேடம்?
என்னோட நேம் சரண்யா.
நீங்க எங்க?
நான் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
கேள்வி.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.